ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். என்னோடய ஊர் வந்து திருவாரூர் மாவட்டம். என்னோடய சேனல் நேம் வந்து பிரகா சுட்டிகேல். எல்லாருக்கும் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா போய் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பாருங்கள். நான் வந்து பிறந்தது வந்து திரு வேலூர் மாவட்டம். என்னோடய லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் வந்து செம்ம ஜாலியாக இருந்துச்சு. லவ் பண்ணுறப்ப ஹாப்பியாக இருந்தோம், செம்மையாக இருந்துச்சு. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது டு பத்து பதினொன்று நல்லா லவ் பண்ணோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தான் மேரேஜ் பண்ணோம். ஜாலியாக இருந்தது. பட் ஜாலியாக இருந்துச்சு லவ் பண்ணிட்டோம். ரொம்ப லாங். அப்போ எங்களுக்கு தெரியல, ஐயோ என்னடா இது இவ்வளோ லாங்கில் மேரேஜ் பண்ணுறோமே அப்படின்னு லவ் பண்ணுறோமே அப்படின்ற எண்ணம் ஒரு நாள் கூட எனக்கு க லவ் பண்ணுறப்போ வந்ததே கிடையாது. அப்போ ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் அப்பா அம்மா கூட சண்டை வளர்ப்பாங்க, திட்டுவாங்க என்னவை, இவ்வளோ தொலைவு மேரேஜ் பண்ணின்னு போறியே, உனக்கு அறிவே இல்லையா, ஏன் இப்படி பண்ணுற, எங்களுக்கு நல்லது கெட்டது கூட நீ வரமாட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு பெருசாகவே தெரியாது. படம் பார்க்க போகிறது, சினிமா, அப்புறமா கோவிலுக்கு தான் அதிகமாக நாங்கள் போவோம். நிறைய டைம் மீட் பண்ணதெல்லாமே நாங்கள் கம்பெனி ஒர்க் பண்ண கம்பெனி தான் ஃபாக்ஸ்கன் எங்களோட கம்பெனி நேமு. அங்கே தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து திருவாரூர் மாவட்டம், என்னோடய பிறந்த ஊர் வந்து வேலூர் மாவட்டம். எனக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து லாங் ட்ரா லாங் வந்து எவ்வளோன்னா கிலோமீட்டர் அறநூற்றி நாற்பது சம்திங் நினைக்கிறேன். பட் எனக்கு சரியாக தெரியல பட் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டுக்காரரை, ரொம்ப லவ் பண்ணுவேன். ஆனாலும் சரி லவ் பண்ணி கல்யாணமெல்லாம் ஆயிடுச்சு. ஜாலியாக இருந்தோம். ஜாலியாக இருந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அதுக்கு பிறகு ப்ரெக்னென்ட் ஆகிட்டு என் பையனும் பிறந்துட்டான். என் பையன் பிறந்து ஒம்பது நாள் அவன் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. திருப்பதிலாம் போய் மொட்டைலாம் போட்டுக்கிட்டு வந்தாங்க. ஐயோ பையன் பிறந்துட்டானே அப்படின்ற ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டில் எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணாங்கன்னா லட்டெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. கம்பெனியில் ஒரு அவங்க ஒர்க் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டில் ஒரு முந்நூறு பேர் இருந்தாங்க. அந்த முந்நூறு பேருக்குமே எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஆண் பிள்ளை பிள்ளை ஆண் பிள்ளை பிறந்திருக்கான் அப்படின்னு அந்த ஹாப்பினஸ், அந்த சந்தோஷமான மூணு நேரத்தில் அப்போ கொஞ்சம் நல்லா தான் இருந்தோம். அப்போ வந்து லட்டெல்லாம் வாங்கி எல்லாருக்கும் லட்டு கொடுத்தாங்க. செம்மையாக இருந்துச்சு அப்போல்லாம். அதுக்கு பிறகு காஞ்சிபுரம் வாழ்க்கை அப்படி அப்படியே போயிட்டு இருந்துச்சு. அதே பிறகு என்ன ஆச்சுன்னா மூணு வருஷம் மூணு மாதம் ஆயிடுச்சு எனக்கு டெலிவரி ஆகி. எங்கள் மாமியார் வீட்டுக்கு வர சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டாங்க. நானும் வந்துட்டேன். வந்து என் பிள்ளைங்களாம் இருந்தோம். இருந்தப்போ என்ன நினச்சேன்னா எனக்கு எல்லாமே முடிஞ்சிடுச்சு, என் பையனும் முடிஞ்சு கோவில் சாமியெல்லாம் கும்பிட்டோம். கும்பிட்டு முடிஞ்சிட்டு சரி கம்பெனியில் லீவ் வேணுமே அப்படின்னு சொல்கிறதுக்காக லீவுக்கு நாங்கள் கிளம்பி காஞ்சிபுரம் போய் ஆகணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கான் திருவாரூர் டு திருத்துறைப்பூண்டி டு காஞ்சிபுரத்துக்கு ஒரு பஸ் இருக்குங்க. அந்த பஸ்ஸில் ஏறி உக்காந்தாச்சு. ஏறி உக்காந்து ஒரு டூ ஹவர் த்ரீ ஹவர் தான் ட்ராவல் பண்ணியிருப்பேன். பயங்கரமான ஒரு ஆக்சிடெண்ட். அந்த நேரத்தில் ஆக்சிடெண்ட் ஆகிறப்ப எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகுதே தெரியாது. என் பையன் இருக்கான் பார்த்தீங்களா, என் பையன் வந்து அழுதுகிட்டே இருந்தான். ரொம்ப அழுகுறானேன்னு சொல்லி பீடிங் கொடுக்க தான் கீழே குனிஞ்சனே. பயங்கரமான ஆக்சிடெண்ட்டு. விடிஞ்சு பார்த்தா அந்த மறக்க முடியாத நிகழ்வுனா அந்த ஆக்சிடெண்ட் தான் எனக்கு. இந்த முகத்தில் தழும்பு, தலையில் தழும்பு, நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணுவாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறது, நான் ஒன்றும் தப்பு பண்ணல, கடவுளாக பார்த்து எனக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அதனால் என்ன எல்லோரும் அவமானமாக பேசுகிறாங்க, கிண்டல் பண்ணுறா, வாய் கோண வாயின்றாங்க. பரவாயில்ல, அவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும்னு சொல்லி தான் நான் யூடியூப் சேனலே ஓப்பன் பண்ணேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
என்னோடய ஆக்சிடென்ட் ஆனதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போடுறேன். மறக்காமல் என்னோடய வீடியோஸ் எல்லோரும் பாருங்கள். பிரகா சுட்டிகள் என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கும் என்ன மாதிரி ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறப்ப மேக்கப்பெல்லாம் போட்டு இவளுக்கு நல்லா தானே இருக்கா, இவளுக்கு என்ன குறைன்ட்டு நீங்கள் எல்லோரும் சொல்லலாம். பட் மேக்கப் போடுறதுனால குறை இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிடாதீங்க. எங்களுக்குள்ளே ஆயிரம் வலிகள், ஆயிரம் கவலைகள் எல்லாமே இருக்குது. மேக்கப் போடுறதுனால தான் நீங்கள் எல்லாருமே எங்களோட வீடியோஸ் பார்க்குறீங்க. கொஞ்சம் தலை சீவாமல், பவுட்ரு பூசாமல், அது இந்த லைட்டாக லிப்ஸ்டிக் போடாமல் இருந்தால் நீங்கள் யாருமே என்னோடய வீடியோ பார்க்க போகிறதில்ல. தள்ளி விட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க. சரி, ஏதோ கொஞ்சம் மேக்கப் பண்ணிக்கிறதுனால நீங்கள் என்னை பார்க்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இல்லைன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். மேக்கப் பண்ணால் தான் நீ நல்லா இருக்குன்றவங்க சொல்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்கப் பண்ணாமல் இருந்தாலையும் நாங்கள் உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறவங்களும் என்னோடய சேனலை கமெண்ட் பண்ணி எனக்கு ஒரு லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much. I love you too.